எல்லாருக்குமே வணக்கங்க. நம்ம சேனலில் வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான வத்தல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா பச்சரிசியில் தான் நான் செய்திருந்தேன். இது பார்க்குறதுக்கு அப்பளம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அளவு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இது வந்து நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருந்தேன். இது வந்து நம்ம கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா முறத்தில் போட்டு புடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இது நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதே வத்தலை நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம். அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நீங்கள் பச்சரிசியில் செய்து பாருங்கள். புழுங்கல் அரிசியை விட இது பச்சரிசி ரொம்பவே பெட்டர் அப்படின்னு எனக்கு தோணுது. அடுத்து பார்த்திங்கன்னா இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவில் அரிசி எடுத்தோமோ அதே அளவில் ஒரு கால் கிளாஸ்க்கு, அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்து இதையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதையும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லாவே ஊறி போயிருக்குது. இதை வந்து நம்ம இந்த அரிசி கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த அரிசியை நான் ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மாவாக எந்த அளவுக்கு நல்லா கூழாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் காஞ்ச மிளகா தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஜவ்வரிசி சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் விருப்பம்தான். ஜவ்வரிசி சேர்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வத்தல் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உடையாமல் இருக்கும். கொஞ்சம் உடையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இந்த மாதிரி ஜவ்வரிசி செய் செய்கிறப்போ வத்தல் வந்து நல்லா கொஞ்சம் முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு, அப்பளம் மாதிரி. ஸோ அதுக்காக நான் சேர்த்துருக்குறேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். அடுத்து நான் அடுத்த பேட்ச்சு நான் அந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கர் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி குக்கர் வச்சு செய்யலாம். இல்லைன்னா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து எந்த கிளாஸில் அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸில் எட்டுலேருந்து ஒம்பது மடங்களுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கூடவே ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கும் அதே மாதிரி ஒம்பது மடங்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் கல் உப்பு சேர்க்க போகிறோம். கல் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து நமக்கு உப்பு டேஸ்ட் இருந்தால் போதும். அந்த மாதிரி வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்து வாயில் வச்சு பாருங்கள். ஒரு முக்கால் பதத்துக்கு இருக்கணும். ரொம்பலாம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வத்தல் வந்து உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் பத்தாத மாதிரியே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி மாவை இதில் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும்.
அதே மாதிரி அந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னாக்கா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலை கூட பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னாக்கா சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கை விடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கலக்கிறப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்குறோம் அப்படின்றதுனால சீக்கிரமாகவே கட்டி போய்டும். அந்த மாதிரி கட்டி பட்டுச்சு அப்படின்னாக்கா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா அந்த கட்டியெல்லாம் அந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்து மாவு நல்லா கெட்டியாகணும். கெட்டியாயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து இதில் கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். கடைகளில் விற்கிற வத்தல் போடுற ஷீட்டு பிளாஸ்டிக் கவரில் ஊற்ற போகிறீங்க அப்படின்னாக்கா நல்லா ஆற வச்சுட்டு ஊற்றுங்க. அது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். ஸோ நீங்கள் வந்து தோசை மாவு பதத்துக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து காட்டன் கிளாத்தில் தான் ஊற்ற போகிறேன். அதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா அரிசி அரிசி சாக்கெலாம் வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடியில் போட்டிருக்கிறேன். இந்த வத்தல்லாம் போடுறதுக்குன்னே பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாத ஒரு வேட்டியை இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வேட்டியை தண்ணியில் காலையிலே நனைச்சி வச்சுருக்கிறேன். பாதி அளவுக்கு அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வத்தல் போடுறதுக்கு இப்போ யூஸ் பண்ணுறேன். அடியில் பார்த்திங்கன்னா அரிசி சாக்கை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த வேட்டியை போட்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஊற்றுற அந்த வத்தல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாக்கா பெருசாகவும் ஊற்றிக்கலாம். அது எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக ஊற்ற வேண்டியதாக இருக்கும். பெரிய சைஸில் ஊற்றணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சைஸில் அப்பளம் மாதிரி ஊற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு தே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே அதில் நல்லா அப்பளம் மாதிரி நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரதுக்கு நல்லா ஃப்ரீயாக எண்ணெய் வேணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் ஊற்றிக்கலாம். இதே மாவை நல்லா கெட்டியாக்கிட்டு அதை முறுக்கச்சில் கூட நீங்கள் வந்து முறுக்கு மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். அது நல்லா ஆறுனா தான் நம்ம அதை கை வச்சு நம்ம முறுக்கு மாதிரி பிழிகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆறலை அப்படின்னாக்கா நமக்கு வந்து முறுக்கச்சில் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கிறப்ப நம்ம கை வந்து சூடும் அப்படின்றதுனால நம்ம இந்த மாதிரி ஊற்றுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதை நல்லா வெயிலில் காய வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு நாள் ஒரு நாளில் காய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ம வத்தல் ஊற்றின அடுத்த நாளே பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் மழை பிடிச்சிக்கிச்சு. ஸோ நான் வீட்டுக்குள்ளே தான் இதை வந்து காய வச்சேன். ஃபஸ்ட்டு நாள் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி அளவுக்கு நான் வத்தல் ஊற்றினேன், சரியாக காயலை. ஸோ அடுத்த நாள் ஃபுல்லாகவே வீட்டுக்குள்ளே காஞ்சிது. ஃபேன் காற்றுல காய வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரே நாளே காஞ்சிரும். நான் ஃபேன் எதுவும் போடலை, அப்படியே வீட்டுக்குள்ளேயே காஞ்சிது. மூணாவது நாள் நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே காய வைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஃபேன் காற்றுல காய வச்சிங்க அப்படின்னாக்கா ஒரே நாளில் காஞ்சிரும். நான் ஃபேன் எதுவும் போடாதனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பகல் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே காஞ்சிது. அடுத்த நாள் இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. வத்தல் எடுக்க ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா கிளாத்துடைய பின் சைடில் தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும்.
வத்தல் எடுத்த பிறகு நம்ம வெயிலில் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் காய வச்சா தான் நமக்கு வந்து சலசலன்னு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி நம்ம காய வச்சு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணால் தான் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியும். மூணு நாள் மழை பெஞ்சு மழை விட்டதுக்கப்புறம் நான் ஒரு நாள் வெயிலில் எடுத்து காய வச்சேன். ஒரு மூணு மணி நேரம் வெயிலில் காய வச்சு நல்லா சலசலன்னு சவுண்டு கேட்குற அளவுக்கு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா சவுண்டு கேட்குற அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்து வச்சோன்னா தான் நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது எப்படி வந்து நல்லா பொரியுது அப்படின்றத உங்கள்கிட்ட நான் கா பொரிச்சு காமிக்கிறேன். வத்தல் எந்த சைஸ்க்கு நம்ம எடுக்கிறோமோ அந்த சைஸ் நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா எண்ணெய் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பொரிஞ்சு வரும் வத்தல் வந்து. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வத்தலை ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு இப்போ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து சூடாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நல்லாவே பெருசாக பொரிஞ்சு வரும். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறதுக்கு அப்பளம் மாதிரியே நல்லா பெருசாக வருது பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸும் ஊற்றினேன், அதே மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ்லேயும் ஊற்றினேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னாக்கா கரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வத்தல் போட்டு பொரித்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பளம் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உப்புலாம் கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த மாதிரி வத்தல் போட்டிங்க அப்படின்னாக்கா எண்ணெயும் அதிகமாக குடிக்கல பாருங்கள். எண்ணெய் வந்து ஒரு சில வத்தலை எடுத்து பார்க்கும்போதே மேலே எண்ணெய் நிற்கிற மாதிரி இருக்கும். இது எண்ணெய் அதிகமாக குடிக்கலை. இந்த வத்தல் நல்லா எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். ஸோ சூப்பராக இருந்துச்சு வத்தல் டேஸ்ட்டு. இதே மாதிரி வத்தல் நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதான் நான் அடுத்து அடுத்து போகிற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.